திமுக அரசு என்ன பண்றாங்கன்னா, இருக்கிற வேலை எல்லாமே கான்ட்ராக்ட்ல விட்டுறாங்க. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம். இந்த 4 ஆண்டு காலத்துல கிட்ட 2 லட்சம் வேலை அரசு வேலைகள் வந்து அவங்க ரிட்டையர் ஆயிருக்காங்க, ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 7 லட்சம் வேலை காலியா இருக்கு. ஆனா அதை நிரப்புறதுக்கு இல்லை. எல்லாமே வந்து தனியார் மயமாக்கி, இப்ப போக்குவரத்து தனியார் மயமாக்கி, துப்புரவு பணியாளர் வேலையை தனியார் மயமாக்குறது, மொத்தமா எல்லாமே பிரைவேடைசேஷன் பண்ணிட்டு அதுக்கு என்னன்னா அதுக்கு காசு, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் கொடுக்குறவங்க கிட்ட வேலையை கொடுத்துடுது. அதனால இது அரசு வேலையிலே எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
நேற்று வந்து திருப்பரங்குன்றம் அந்த நிகழ்வு எப்படி சார் பாக்குறீங்க? இது வந்து மலை மீது ஏறுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரும் ஒரு தகவல்.
இது ஏதாவது ஆன்மீகத்துல எந்த சர்ச்சையும் வரக்கூடாது. யாருமே அது எந்த பக்கம் இவங்க பக்கமோ அந்த பக்கமும் இருக்கக்கூடாது. அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது, சர்ச்சையும் பண்ணக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் சொல்றபடி நம்ம கேட்கணும்.